ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் வித்யா வேவ்ஸ் வெயிட் லாஸ் சீரிஸ் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம் அதோட தொடர்ச்சியாக என்னைக்கான மெனு பார்த்துக்கலாம் இதை வந்து வெயிட் லாஸ் டேப்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கலாம் எல்லோரும் என்னை வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க உடம்பு எப்படி இருக்குது நான் கொஞ்சம் கொஞ்சமாக பெட்டராகிட்டு இருக்கேன் மேபி இன்னொரு ஒரு டூ டூ த்ரீ டேஸில் இன்னமே பெட்டர் ஆகிடுவேன் நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் ஒரு ஒரு வேலைக்கும் நம்ம பிளேட்டில் ஃபிஃப்டி பெர்சன்ட் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபுள்ஸ் ஸ்வெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கார்போஹைட்ரேட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ப்ரோட்டீன்ஸ் டெஃபனட்டாக இருக்கணும் காலையில காஃபி டீக்கு பதில் ஒரு சூப்பரான இஞ்சி டீ ரெடி பண்ணிடலாம் அதுக்கு மூணு கப் அளவுல தண்ணி விட்டுக்கோங்க ரெண்டு துண்டு இஞ்சியை இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க இத ஸ்டவ்ல வச்சு ஒரு அஞ்சுல இருந்து ஆறு நிமிஷம் போல கொதிக்க விட்டுடுங்க இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு இந்த ஸ்டேஜ்ல இதை ஆஃப் பண்ணிடுங்க ஒரு மீடியம் சைஸ் லெமனை நல்லா பிழிஞ்சு சார் எடுத்துக்கோங்க நான் இன்னைக்கு ரெண்டு கப் அளவுல டீ செய்ய போறேன் அதனால நம்ம எடுத்து வச்சிருந்த லைம் ஜூஸ தனித்தனியா பிரித்து ஊத்திக்க போறேன் கொதிக்க வச்சிருந்த தண்ணியை இது கூட வடிகட்டி சேர்த்துக்கோங்க இது கூடவே ஒண்ணுல இருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சியா சீட்ஸ் சேர்த்துக்கோங்க சியா சீட்ஸ் வந்து ஹை ஃபைபர்ஸ் உங்களோட கட் ஹெல்த் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது இதுல நான் எந்த வகையான ஸ்வீட்னரும் சேர்த்துக்கல உங்களால குடிக்க முடியலன்னா சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கலாம் பட் என்ன பொறுத்த வரைக்கும் அப்படியே குடிச்சாதான் வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும் ஒரு நாலு விதமான பருப்பு சேர்த்து தோசை மாதிரி ரெடி பண்ண போகிறோம் அதுக்கு ஒரு அரை கப் அளவில் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க பாசி பருப்பு அரை கப் உளுந்து சேர்த்துக்கோங்க இதை தண்ணி விட்டு ஒரு ரெண்டுலேருந்து இருந்து மூணு வாட்டி கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு மணி நேரமாவது ஊறணும் இது கூடவே ஒரு மூணு காஞ்ச மிளகாய் அஞ்சுல இருந்து ஆறு பூண்டு பல்லும் சேர்த்து மூடி விட்டுடுங்க இப்ப காலையில ஆயிடுச்சு எப்படி வந்திருக்குன்னு பாக்கலாம் எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்க இப்ப இது இன்னொரு வாட்டி கழுவி எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுங்க மிக்சி ஜார்ல நம்ம ஊற வச்சிருந்த காஞ்ச மிளகாய் பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க வாசனைக்கு நிறைய பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சம் ஜென்ரஸாகவே ஆட் பண்ணிக்கோங்க இப்போ பருப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணி மிக்சியில் கொர குறைன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து அரைச்சிக்கோங்க இதை இன்னொரு பாத்திரத்தில் போட்டு வச்சுடுங்க இதில் இப்படியும் நீங்கள் தோசை ஊற்றி சாப்பிட்லாம் புளிக்கலாம் தேவையில்லை இல்லைன்னா எண்ணெய் விட்டு வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பில கடுகு உளுத்தம்பருப்பெல்லாம் சேர்த்து இஞ்சி சேர்த்து இதோட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிடலாம் இது எல்லாத்தையுமே மாவுல கலந்து விட்டுடுங்க மாவு ரொம்ப கெட்டியாவோ இல்ல தண்ணியாவோ இல்லாம மிதமா இந்த மாதிரி இருக்கட்டும் இத பாத்தீங்கன்னா ஒரு கைண்ட் ஆஃப் அடைதோசை மாதிரி தான் இருக்கும் ஆனா அடைதோசையில வந்து அரிசி சேர்ப்பாங்க சோ இதில் நான் அரிசி சேர்க்காமலே உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் அவ்வளோதான் சூப்பரான பருப்பு தோசை ரெடி ஆயிடுச்சு இதை நான் எப்படி பிளேட் பண்ணேன்னா கொஞ்சமாக சாம்பார் அதுக்கப்புறம் கொஞ்சமாக சட்னி சேர்த்துருக்கேன் கூட ஒரே ஒரு தோசை தான் எடுத்திருக்கேன் தோசையிலே நமக்கு தேவையான அளவுக்கு காய்கறியும் புரோட்டீன்ஸும் ஆட் பண்ணிட்டேன் மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு என்கிட்ட கொஞ்சமாக சப்போர்ட்டாக இருந்தது ஸோ அதை வந்து ஜூஸா அடிச்சு குடிக்க போறேன் இவ்வளவு பெரிய கப்ல நான் குடிக்க போறதுல இதை உங்ககிட்ட காமிக்கிறேன் பட் இதுல நான் பாதி கப் தான் குடிப்பேன் லஞ்சுக்கு ஒரு சூப்பரான நாட்டுக்காய் பொரியல் செய்ய போறோம் அதுக்கு பேன்ல ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுத்தம்பருப்பு சீரகம் காஞ்ச மிளகா பெருங்காயம் சேர்த்துக்கோங்க ஒரே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க கூடவே மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துக்கோங்க இதை ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் போல வதக்கிக்கோங்க வாசனைக்கு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்புல சேர்த்துக்கோங்க நான் ஒரு மீடியம் சைஸ் சுரக்கா எடுத்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருந்தேன் ஸோ அதை சேர்த்துக்கிறேன் சொரக்கா வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே நல்லதுங்க அது வந்து ஜீரோ கேலரி வெஜிடபிள்னு சொல்லுவாங்க அதுல வந்து கேலரிஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு அதனால கண்டிப்பா வெயிட் லாஸ்ல இருக்கவங்க சுரக்கா எடுத்துக்கோங்க எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க நாட்டு காய்கறிகள் எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் சிம்மில் வச்சு அப்பப்போ கிண்டி விட்டுடுங்க தேவனா ஒரு கால் கப் போல் தண்ணி விட்டு திருப்பியும் மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துடுங்க இறக்கறதுக்கு முன்னாடி கொத்தமல்லித்தாழ தூவி இறக்கிக்கோங்க இறக்கறதுக்கு முன்னாடி வாசனைக்கு மூணே மூணு பூண்டு பல்ல மட்டும் இந்த மாதிரி பொடிசா கட் பண்ணி சேர்த்துக்கிறேன் இது ஆப்ஷனல் தான் உங்களுக்கு தேவனா சேர்த்துக்கோங்க அப்படி இல்லைன்னா இப்படியே சாப்பிட்லாம் லன்ச் நான் எப்படி பிளேட் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை சம்பார வருந்ததில் அந்த அரிசியை வந்து ஒரு கப் போல் வேக வச்சு குக்கரில் தான் வேக வச்சு எடுத்திருக்கேன் நல்ல ஒரு பெரிய பவுல் நிறைய சொரக்கா பொரியல் எடுத்திருக்கேன் ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரே ஒரு பாயில்டு எக் எடுத்திருக்கேன் அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயக்கீரையை பருப்பு போட்டு கடைஞ்சி எடுத்திருக்கேன் ரொம்ப சிம்பிளான மெனு தாங்க ரொம்ப ஈஸியும் கூட வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் ஒயிட் ரைஸே கொடுத்துடலாம் இதை ஃபஸ்ட்டு எப்படி சாப்பிட்ணா முதல்ல பொரியல் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எக் சாப்பிட்டுட்டு ஃபைனலாக தான் ரைஸ்க்கு வரணும் ஈவினிங் ஒரு அரை கப் போல் காஃபி சுகர் இல்லாமல் எடுத்துக்கோங்க நைட்டு டின்னருக்கு நான் பச்சை பயிறு ஸ்ப்ரௌட்ஸ் கொஞ்சமாக இருந்தது அதை வச்சு ஒரு மசாலா கிரேவி மாதிரி செய்ய போகிறேன் அதுக்கு நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவில் எண்ணெய் சூடு பண்ணிக்கிறேன் சோம்பு பட்டை பெருஞ்சீரகம் கிராம்பு இந்த மாதிரி என்ன மாதிரியான ஸ்பைசஸ் வேணுமோ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க காரத்துக்கு ரெண்டுலருந்து மூணு பச்சை மிளகாய் பொடிசா நறுக்கின மூணு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க அடுத்து மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துக்கோங்க வாசனைக்கு கொஞ்சமா கருவேப்பில சேர்த்துக்கோங்க ரெண்டே ரெண்டு பழுத்த தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க வெங்காயம் தக்காளிலாம் வதங்கின உடனே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுல இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போன பிறகு இதுக்கு தேவையான காரத்தூள்லாம் ஆட் பண்ணிக்கலாம் அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் கால் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் கால் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க கொஞ்சமாக மிளகட்டிய பச்சை பயிறு அப்படியே நான் ஆட் பண்ணிக்கிறேன் இதை வந்து எதுவுமே ஆவிலாம் காட்டில் ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க ஒரு அரைக்கப் போல் தண்ணி சேர்த்து ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இறக்கிடுங்க ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் போல் இருந்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி சூப்பராகிடும் இதை கார்னிஷிங்கு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை எடுத்து விடுங்க அவ்வளோதான் டேஸ்ட்டான பச்சைப்பயிறு மசாலா ரெடி டின்னருக்கு ஒரு அரை கப் பச்சை பச்சைப்பயிறு மசாலாவும் ஒரே ஒரு ஃபுல் காவும் எடுத்திருக்கேன் அவ்வளோதான் என்றைக்கான மெனு ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டேன் இதுக்கப்புறம் உங்களுக்கு பசிக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஏதாவது ஜீரக தண்ணி இல்லை ஓமன் தண்ணி போல் குடிச்சிடுங்க என்னோடய மற்ற வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் நான் ஐ பட்டனில் கொடுத்துருக்கேன் போய் பார்த்துக்கோங்க நீங்கள் எனக்காக பண்ண வேண்டியதெல்லாம் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க அப்படியே என்னோடய இன்ஸ்டாகிராம் அண்ட் எஃபி பேஜ் வித்யா யூஸையும் ஃபாலோ பண்ணிவிடுங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்